பாகிஸ்தானுக்கு நற்சான்றிதழ் கொடுப்பவர்கள் எங்களை கேள்வி கேட்க என்ன உரிமை உங்களுக்கு உள்ளது? அமித்ஷாவின் அதிரடி பதில். மக்களவையில் நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் விவாதத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரத்தின் கருத்துக்களை குறித்தே கடுமையாக விமர்சித்தார். பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் பாகிஸ்தானின் தொடர்பு குறித்து ப. சிதம்பரம் அளித்த ஒரு பேட்டி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதில் தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தொடர்புடையதற்கான நேரடி ஆதாரம் இல்லை என அவர் கூறியதாக செய்திகள் வெளியாகின. இதற்கு பதிலளித்த அமித்ஷா, பாகிஸ்தானுக்கு நற்சான்றிதழ் தரும் நீங்கள் எங்களை கேள்வி கேட்க என்ன உரிமை உங்களுக்கு உள்ளது என்று கேள்வி எழுப்பி தாக்கினார். அமித்ஷா தனது உரையில் கூறுகையில், பகல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் ஆபரேஷன் மகாதேவில் சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள்தான். நான் தாக்குதலுக்கு பிறகு உடனடியாக ஸ்ரீநகருக்கு சென்றேன். பாகிஸ்தானுக்கு தப்பிச் செல்ல முடியாமல் அந்த பயங்கரவாதிகளை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஏற்கனவே கைது செய்யப்பட்ட 4 பேர், கொல்லப்பட்ட மூவரையும் அடையாளம் காண்பித்துள்ளனர். அவர்கள் பயன்படுத்திய M9 மற்றும் AK-47 துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதனுடன் இந்த பயங்கரவாதிகளை அனுப்பியவர்களையே பிரதமர் மோடியின் உத்தரவின்படி ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நாங்கள் அழித்தோம். இந்த தாக்குதலால் கணவனை இழந்த புதிய விவாகமான ஒரு பெண்ணின் துயரத்தை நேரில் பார்த்து உணர்ந்தேன். இந்த தாக்குதலுக்கு 3000 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது என்றார். மேலும் அவர், மக்களை காக்கும் பொறுப்பு எங்களுடையது. ஆனால் உங்கள் ஆட்சியில் என்ன நடந்தது? பாகிஸ்தான் அடையாள அட்டைகள் கூட அவர்கள் அருகிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. இதுபோன்று ஆதாரங்கள் இருக்கும்போது சிதம்பரம் யாரை பாதுகாக்க முயல்கிறார்? பாகிஸ்தானுக்காக நற்சான்றிதழ் அளிக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் பற்றி பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஏற்கனவே தெளிவாக விளக்கியுள்ளார். ஆனால் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்புகின்றன. அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டிய கடமையில் நானும் இருக்கிறேன். உள்ளூர் பயங்கரவாதிகள் என கூறும் சிதம்பரத்திடம் அதற்கான ஆதாரம் என்ன என்று அமித்ஷா கேட்டார். மேலும் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பிரதமர் மோடி தேர்தலை கருத்தில் கொண்டு பேசியதில்லை. 22 நிமிடங்களில் 9 பயங்கரவாத முகாம்களை அழித்தோம். எந்த பொதுமக்களும் பாதிக்கப்படவில்லை. பாகிஸ்தானுக்குள் 100 கிலோமீட்டர் சென்று தாக்குதல் நடத்தினோம். இது மன்மோகன் சிங் அரசு போல அமைதியாக இருக்கக்கூடிய அரசு இல்லை. நாங்கள் பயங்கரவாத முகாம்களை முற்றிலும் அழித்தோம். பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் இன்று இருக்க காரணம் நேருவின் போர் நிறுத்தம் மற்றும் சிம்லா ஒப்பந்தத்தில் உள்ள தவறுகள். காங்கிரசின் தவறுகளால் இன்றும் பிரச்சனை தொடர்கிறது. இப்படி பாகிஸ்தானுக்கு நற்சான்றிதழ் கொடுக்கும் நீங்கள் எங்களை கேள்வி கேட்க என்ன தகுதி உங்களுக்குள்ளது என கூறினார். திறமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் பாகிஸ்தானை நேரடியாக குறிவைத்து எடுத்த நடவடிக்கைகளையும் விளக்கும் வகையில் அமித்ஷாவின் உரை எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாட்டிற்கு எதிராக ஒரு வலிமையான அரசியல் பதிலாக அமைந்தது.